விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் கலப்பின மாட்டு சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த கலப்பின mattusanthai வார வாரம் வியாழக்கிழமை காலையில ஒரு 4 மணிக்கு ஆரம்பிச்சு ஒரு 11 மணி 12 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எப் சினை மாடுகள், கன்று மாடுகள், அதே மாதிரி ஜெர்சி சினை மாடுகள், கன்று மாடுகள்னு அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருது. இந்த சந்தை இருக்கிறதுலே பெரிய சந்தைங்க, தமிழ்நாட்டிலேயே கொஞ்சம் பெரிய சந்தை. இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். நண்பர்களே, அதே மாதிரி உங்களுக்கு சினை மாடுகள், கன்று மாடுகள், கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. நண்பர்களே, இன்னைக்கு ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில பாத்தீங்கன்னா மாடுகளோட வரவு ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. நிறைய மாடுகள் விற்பனைக்காக வந்திருக்கு. அதாவது இங்க பாத்தீங்கன்னா ஹெச்எஃப் மாடும் ஜெர்சி மாடும் ஈக்குவலாக வருங்க. நிறைய மாடுகள் வரும். நம்ம தேர்வு செய்யறதுக்கு பாத்தீங்கன்னா நிறைய மாடுகள் வருங்க. நம்ம செலக்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு, நமக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி எடுக்கிறதுக்கு நிறைய மாடுகள் வந்திருக்கு. இங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில இருந்து உங்களுக்கு நிறைய வியாபாரிகள் இங்க வந்து வாங்கிட்டு போவாங்க. அதே மாதிரி வெளி மாநிலத்திலேருந்து வருவாங்க. 5 மாநிலங்கள்ல இருந்து வந்து எடுத்துட்டு போறாங்க. கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா, கேரளா, தமிழ்நாட்டுல இருந்து 5 ஸ்டேட்ல இருந்து வந்து மாடுகள்லாம் வாங்கிட்டு போறாங்க. அதனால இங்க இந்த சந்தையில பாத்தீங்கன்னா மாடுகள் ஒரு தரமா இருக்கும். எல்லா மாவட்டத்துல இருந்தும் மாடுகள் இங்க கொண்டு வராங்க. இங்க பாருங்க எவ்வளவு மாடுகள் இருக்குன்னு பாருங்க. இதெல்லாமே பிரம்மாண்டமான சைஸ்ல பெரும் பெரும் மாடுகளாமே வருதுங்க. சிறு மாடுகளும் வருது. இங்க பாருங்க, இதெல்லாமே கண்ணு மாடுங்க. கண்ணு மாடுகள்லாம் நிறைய வந்திருக்கு இந்த வாரம். இங்க பாருங்க, ஹெச்எஃப் மாடெல்லாம் நல்ல பெருமாடு, கொம்புலையும் இருக்கு, கொம்பு இல்லாம இருக்கு. இந்த மாடு வந்துட்டு என்ன விலைன்னு அண்ணன்ட்டு கேட்கலாம்.
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா வணக்கம். வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்ண்ணா.
இந்த ரெண்டு மாடு என்ன விலை சொல்றீங்க? புடிங்க.
ரெண்டு மாடு பாருங்க, பெரும் மாடு ரெண்டு.
பெருமாடு தான். அந்த கொம்பு மாடு என்ன விலை சொல்றீங்க?
ரெண்டு கொம்பு மாடு 75 ரூபா சொல்லிச்சு.
75ஆ? இந்த மாடு?
இதா இது 95 ரூபா சொன்னேன்.
ஆ 95 ரூபா. ரெண்டு தலைச்சனா?
ரெண்டு தலைச்சேன்.
பாருங்க, ரெண்டு தலையீத்து மாடு தான். இது வந்து கொஞ்சம் அசவு சுழியில இருக்கிறனால அந்த மாதிரி விலை கொஞ்சம் சொல்றாங்க. இருந்தாலுமே இன்னைக்கு வந்து விலை கொஞ்சம் கம்மியாக தான் சொல்றாரு, ஓரளவுக்கு பரவாயில்ல.
வாய்க்கில போட்டு மென்னு போடணும்.
ஏன் தலைவா, இது எத்தனை மாடு கொண்டாந்தீங்க இன்னைக்கு?
ஆ இன்னைக்கு என்ன ஒரு 6 மாடு கூடாது.
6 மாடு கொண்டாந்தீங்களா?
ஆமாம், இன்னும் 3 மாடு இருக்குது.
3 மாடா? இன்னொரு மாடு எது?
அது நிற்கிது சின்ன மாடு, சேவல மாடு.
அந்த மாடு என்ன விலை சொல்றீங்க?
அது 40 ரூபா சொல்லிச்சு.
40 ரூபாயா?
ம் ம் அது ரெண்டாம் நேற்று.
அது என்ன எத்தனாவது ஈத்து? ரெண்டாம் ஈத்தா?
ஆமாம் ஆமாம்.
சரிண்ணா. இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
சந்தை நிலவரம் இன்னைக்கு கொஞ்சம் சோம்பலாக தான் இருக்குது.
இன்னைக்கு சோம்பலா தான் இருக்கு.
ஆமாம், ஓகே, நன்றி.
சரிண்ணா, ஓகேண்ணா, நன்றிண்ணா. அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா இன்னைக்கு என்ன எத்தனை மாடு கொண்டாந்துருந்தீங்க?
அண்ணா இன்னைக்கு 4 மாடு கொண்டு வந்தேங்கண்ணா.
4 மாடு கொண்டாந்தீங்களா?
ஆமாங்க.
எத்தனை மாடு விற்பனையா இருக்குண்ணா?
2 மாடு விற்பனை ஆயிருக்கு, 2 மாடு நிற்கிதுங்கண்ணா.
2 மாடு நிக்குதுங்களா?
ஆமாங்க
சரி, என்னென்ன விலை என்ன இருக்கு?
அண்ணா. இந்த கண்ணு மாடு 85,000 வருதுங்கண்ணா.
சரிங்க.
அந்த கண்ணு மாடு இப்போ தான் போட்டுதுங்கண்ணா. அது 45 ரூபா வருதுங்கண்ணா.
ஓ, இப்பதான் கண்ணு போட்டிருக்கு.
கிடாரி கண்ணு 45 ரூபா, 2 பல்லு கிடாரிங்கண்ணா.
அது 45 ரூபாங்க. ஆ சரி சரிங்கண்ணா. இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படிண்ணா இருக்கு?
அண்ணா இன்னைக்கு சந்தை நிலவரம் கொஞ்சம் சுமார் தாங்கண்ணா. ஆளுகள்லாம் அதிகம் வரலைங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா, கொஞ்சம் சுமார் தான்.
கொஞ்சம் சுமார் தாங்கண்ணா. பெரிய விற்பனை இல்லை, வியாபாரி வரவு கம்மிங்கண்ணா.
இன்னைக்கு வியாபாரிங்க வரவு கம்மியா? கம்மிங்க. சரி சரிங்கண்ணா, சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
நன்றி.
நண்பர்களே இங்க பாருங்க, வெறும் ஜெர்சி மாடுகளாவே நிக்குது பாருங்க. எல்லாம் சின்ன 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 மாடுகளா இருக்கு பாருங்க. நிறைய மாடு அண்ணா கொண்டாந்துருக்காரு இந்த வாரம். இந்த வாரம் சந்தை நிலவரம் அவர்கிட்ட எப்படி இருக்குன்னு கேட்போம். வாங்கியிருக்காரா இல்ல கொடுத்துருக்கிறாரான்னு தெரியல. ஏன்னா இன்னைக்கு என்ன மாடு வாங்குனீங்களா, கொண்டு வந்தீங்களா, கொடுத்தீங்களா?
இதெல்லாம் வாங்கினது அது கொண்டு வந்து
ஓ, இதெல்லாம் வாங்குனீங்களா? ஏன் எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
மாடு 6 மாடு வாங்கிக்குது.
6 மாடு வாங்கியிருக்கீங்களா? எதனால அங்க கட்டுத்தல்ல போய் விற்கிறதுக்கா?
ஆ
சரி, இதெல்லாம் என்னென்ன விலைக்கு வாங்குனீங்க?
அதான் 35, 36, 37, 40 ரூபாய்க்குள்ள.
அந்த விலையில வாங்குனீங்களா?
ஆ
சரி, இந்த ஹெவி சைஸ் மாடு என்ன விலை?
1.35 சொன்னேன்.
ஓ, 1,35,000.
ம்.
ஓ அப்படியா, சரி.
பிரதர் வணக்கம் பிரதர்.
வணக்கங்க.
என்ன எத்தனை மாடு நீ கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு 6 மாடு கொண்டு வந்தோங்க.
சரி, எத்தனை விற்பனை ஆனிச்சு?
5 விற்பனை ஆயிடுச்சுங்க, 1 இருக்குங்க.
ஒண்ணுதான் இருக்கா?
ஆமாங்க.
இது என்ன விலை சொல்றீங்க?
96 ரூபா சொன்னங்க.
ஆஹா, சரி. என்ன விலை கேக்குறாங்க?
87 ரூபாய் கேட்குறாங்க.
ஈத்துங்க?
தலைச்சங்க.
தலைச்சந்தானா?
ஆமாங்க. 2 பல்லு.
ஓ, 2 பல்லா? சரி, இன்னும் மடி கண்ணு போறதுக்கு டைம் இருக்கு மாட்டுக்கு?
கண்ணு போட இன்னும் 15 நாள் ஆகுங்க.
15 நாள் ஆகும்.
ஆமாங்க.
சரி, ஓகே பிரதர். இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி பிரதர் இருக்கு?
சந்தை நாளோட கொஞ்சம் சுமார் தாங்க.
நீங்க அப்புறம் எல்லா மாடும் கொடுத்துட்டேங்கிறீங்க.
ஏதோ கொடுத்துட்டோங்க. கொஞ்சம் கொஞ்சம் அனுசரித்து வாங்கினா வாங்கிக்கிறாங்க.
ஆ ஆ,
ரொம்ப கொஞ்சம் இதுங்க, வியாபாரம் கொஞ்சம் டல்லு தாங்க.
கொஞ்சம் டல்லு தான்.
பல்லு 2 பல்லு பாரு.
சரிங்க பிரதர்.
இதெல்லாம் தாய்முறை கொடு.
ஐயா பாருங்க, இந்த கண்ணு மாடு வந்து 52,000 ரூபா சொல்றாரு. ஐயா என்ன கண்ணு?
அதே காலக்கண்ணு.
கண்ணு காலக்கண்ணா?
ஆமாம், தர 12 வரும்.
கறவை என்ன வருது? 12 வருதா?
ஆமாம், 10 லிட்டருக்கு மேலே.
ஓ, சுழி வந்து 2 3 இருக்கு.
ஆமாம், 2 பேர்
2 சுழி இருக்கு. என்ன கேக்குறாங்களா? 2 சுழி இருக்குனால கேக்கல. 2 சுழி இருக்கனால.
கேட்குறாங்க.
இது பாருங்க, இது கண்ணு மாடு தான். 37,000 ரூபா சொல்றாரு. கண்ணு வந்து என்ன கண்ணுண்ணா?
பொட்டக்கண்ணுங்க.
கெடேரி கண்ணு. கொஞ்சம் பெருமுடியா இருக்கு.
பெருமுடிங்க.
பெருமுடியா இருக்கு. அதனால 37 ரூபா சொல்றாரு. கறவை என்னென்ன வருது?
அறுபது 8 லிட்டர் வரும் தலைவரா.
8 லிட்டர் வருதா? சரி சரி சரிண்ணா. இந்த வாரம் சந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மாடுகளோட வரத்து பரவாயில்லைங்க. நிறைய மாடுகள் வந்திருக்கு. ஆனால் வியாபாரிகள் தான் கொஞ்சம் வரவு கம்மி. நிறைய மாடுகள் வந்திருக்கு. நிறைய மாடுகள் இங்கேயே வந்து கண்ணும் போட்டிருக்கு. இங்க பாருங்க, இதெல்லாம் இப்பதான் கண்ணு போட்டிருக்கு. இங்க பாருங்க, இந்த மாடுமே இப்பதான் கண்ணு போட்டிருக்குங்க. மாடுகள் பாத்தீங்கன்னா ஹெச்எஃப் மாடு, ஜெர்சி மாடெல்லாம் இந்த வாரம் கொஞ்சம் விலை அனுசரிச்சு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. பரவாயில்லைங்க, விலையெல்லாம் பரவாயில்ல. ஐயா இந்த மாடு என்ன விலை சொல்றீங்க?
எது எதுயா?
ஆ,
இது 55 ரூபா சொல்லுது.
பல்லுங்க?
4 பல்லு.
4 பல்லு மாடா? 55,000 ரூபா சொல்றாருங்க.
இனி தை மாதம் பிறக்க போதுங்க. இன்னும் ஒரு 2 வாரம் இருக்கு, ஒரு வாரம் இருக்கு. இனிதான் வந்துட்டு அப்புறம் மாடெல்லாம் வாங்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் பொங்கலுக்கு அப்புறம் தான் மாடெல்லாம் வாங்கலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருப்பாங்க. அப்போ வந்து கொஞ்சம் முன்ன பின்ன சந்தையில் விலையேறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்க மாடெல்லாம் பாருங்க, என்னென்ன தரத்துல எப்படி எப்படிலாம் இருக்கு பாருங்க. எவ்வளோ மாடுகள் வந்திருக்கும் அதை பாருங்க. இது பாருங்க ஹெச்எப் மாடு, ஒரு கொம்பு டைப் மாடு தான், அளவான மாடு தான். ஐயா என்ன விலை சொல்றீங்க?
நான் 95 ரூபா சொன்னேன், கடைசியில் 92 சொன்னேங்க.
ஆ சரி. ஏன்னா எத்தனை ஈத்து?
இது தலையீத்துங்க.
தலையீத்து தானா?
ஆமாங்க, 6 பல்லுங்க.
சரி, பல்லுங்க? 6 பல்லு மாடு.
சூப்பராக இருக்குங்க.
ஆ, கறவை என்ன வரும்?
கறவை ஒரு 15 லிட்டர் வருங்க.
15 லிட்டர் வருமா? என்ன விலை கேட்குறாங்க?
விலை கேட்கறது வந்து 81 82 வரைக்கும் கேட்குறாங்க.
இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி இருக்குங்க?
இன்னைக்கு கொஞ்சம் மாடு வித்துருச்சுங்க.
மாடு வித்துருச்சு ஓரளவுக்கு பரவாயில்ல.
ஆமாம். ஆ பரவாயில்ல.
ஒவ்வொருத்தவங்க கம்மின்னு சொல்றாங்க.
ஒவ்வொருத்தரும் நல்ல மாடு விற்கிதுங்க. இந்த மாதிரி மாடுகளை விற்றுக்குது.
ஆ,
அப்புறம் மோசமான மாடு கம்மி விலைக்கு.
கம்மி விலை.
ஆமாங்க.
சரி சரிங்க, நன்றி.
சரிங்க.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்கண்ணா?
அண்ணா இன்னைக்கு 10 மாடு கொண்டாந்துங்க.
10 மாடு கொண்டாந்தீங்களா?
ஆமாம்
எத்தனை மாடு விற்பனை ஆணுச்சு?
அண்ணா 7 மாடு விற்பனை ஆச்சு.
7 மாடு விற்பனை ஆயிடுச்சு. இப்போ கையில இருக்கிறது இது ஒன்று தான் இருக்கு.
3 மாடு இருக்குது அண்ணா.
ஆ, எங்கெங்க இருக்கு?
இது ஒரு மாடு வேற, இது ஒரு இந்த 2 மாடு.
அங்க இருக்குங்களா? சரிங்கண்ணா. அண்ணா இப்போ இந்த மாடு என்ன விலைண்ணா சொல்றீங்க?
அண்ணா 90 ரூபா சொல்லுது.
90 ரூபா.
ஆமாம் அண்ணா தலைச்சுன்னு பல்லு 6 பல்லு.
ஈத்துங்க? தலைச்சிருந்தா. பல்லுங்கண்ணா? 6 பல்லு.
ஆமாம்
ஏன் ஈத்துன்னு கேட்டேன்னா கொஞ்சம் கொம்பு பெருங்கொம்பா இருக்குல்ல, அதனாலதான் ஈத்து எத்தனாவது ஈத்துன்னு கேட்டேன்.
ஆமாம் கிராஸுக்கு. ஆமாம் ஆமாம்
மாடு நல்ல ஹெவி சைஸ் மாடு தான். என்ன விலைக்கு கேட்குறாங்கண்ணா?
அண்ணா அல்ல 80 82 வரைக்கும் கேட்குறாங்க.
80 82 வரைக்கும் கேட்குறாங்க. அதெல்லாம்னா அந்த மாடுலாம்?
அண்ணா அது 60 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
அந்த மாடுலாம் கொஞ்சம் அளவான மாடு தான்.
ஆமாம் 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 60 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
62ங்களாண்ணா? 60 ரூபா. இதுங்கண்ணா?
அண்ணா அதுவுமே 55 57 வரைக்கும் கேட்குறாங்க.
இது எல்லாமே தலைச்சல் தான்.
ஆமாம் அதெல்லாம் தலைச்சுங்க.
ஓ சரிங்கண்ணா. இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படிண்ணா இருக்கு?
இன்னொரு சுமாராக தான் விற்கிது அப்படின்னு பேச. ஆமாம் ஆமாம்
சுமாராக தான் இருக்கு. அப்படியா? சரி. ஏன்னா தை மாசம் வரப்போகுது. தை மாசம் வந்தா எப்படிண்ணா மாடுகளோட விற்பனை அதிகமாக தானே இருக்கும்?
அது சொல்ல முடியாதுங்க, எப்படி வேணாலும் இருக்கு.
ஏன்னா எல்லாமே வாங்கணும்னு நினைப்பாங்க.
ஆமாம்
இப்போ யாரை கேட்டாலும் என்னன்னு சொல்றாங்கன்னா தை மாசம் முடிஞ்சு வாங்கிக்கலாம், தை மாசம் முடிஞ்சு வாங்கிக்கலாம் அப்படிங்கிறாங்க.
ஆமாம்
அப்ப எதிர்பார்ப்பு எப்படிண்ணா இருக்கும்?
அது எப்படி வேணாலும் இருக்குங்க, சொல்ல முடியுங்க.
எப்படி வேணா மாறும்.
ஆமாம்
ஆ சரிங்கண்ணா, சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
நண்பர்களே பாருங்க, இதெல்லாமே வாங்கி கட்டின மாடுங்க. வாங்கி கட்டின மாடுகள் எல்லாமே எப்படி எப்படி இருக்கு பாருங்க. எல்லாம் சூப்பர் சூப்பர் மாடுகளாக தாங்க இருக்கும். நீங்க கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைக்கு வந்தீங்கன்னா மாடுகள் வந்துட்டு ஒவ்வொரு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாடுகள்லாம் எங்களுக்கு இல்லை, எங்கள் மாவட்டங்களில் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதனால இந்த மாவட்டத்துக்கு ஈரோடு மாவட்டம் வந்தீங்கன்னா நல்ல நல்ல மாடுகளாக நீங்கள் தேர்வு பண்ணி எடுக்கலாங்க. இங்க பாருங்க, எல்லாமே சூப்பர் சூப்பர் மாடுகளாக தாங்க இருக்கும். அதனால நல்ல தரமான மாடுகள் வேணும்னா நீங்கள் தாராளமாக இங்கே ஈரோடு வரலாங்க. பாருங்க, இதெல்லாமே திருவண்ணாமலைக்கு தான் வாங்கி கட்டியிருக்காங்க. இதெல்லாமே திருவண்ணாமலை மாடு தான். ஏன்னா இங்கே திருவண்ணாமலையிலேருந்து நமக்கு நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, அண்ணா ஈரோடு மாடு செட் ஆகாது செட் ஆகாதுன்னு சொல்கிறாங்கண்ணா அப்படிங்கிறாங்க. பாருங்க, இது எல்லாமே திருவண்ணாமலைக்கு தான் போகுது. திருவண்ணாமலைக்கு தான் இதெல்லாமே போகுதுங்க. அப்புறம் எப்படி செட் ஆகாமல் போகும்? செட் ஆகாமல் போகிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மாடை வந்து காலையில் ஒரு 5 மணிக்கு கட்டலாங்க. காட்டில் மேய்ச்சலுக்கு கட்டலாம். 5 மணிக்கு கட்டி ஒரு 11 மணி வரைக்கும் டைமுங்க. 11 மணிக்கெல்லாம் நீங்கள் வந்து கட்டுத்தரையில் தூக்கி கட்டிடணும். இல்லைன்னா வந்துட்டு நீங்கள் 1 மணி 1:30 மணி வரைக்கும் மாடை வந்து வெயிலே போட்டு வச்சுருந்தீங்கன்னா எந்த மாவட்டமாக இருந்தாலும் தாங்காம தான் போகுங்க. அதனால மாடுக்குன்னு ஒரு டைம் இருக்குங்க. ஒரு 6 மணிலேருந்து ஒரு 10, ஒரு 11 மணி, லாஸ்ட்டாக 11 மணிங்க. ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி வெயில். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொஞ்சம் நம்மளும் பார்த்தீங்கன்னா மாடுக்கு டைம் கொடுக்கணும் இல்லைங்களா? ஆமாங்க.
இங்க பாருங்க, இதெல்லாமே வெளி மாநிலத்துக்கு போகுது. ஆந்திரா, மகாராஷ்டிரா, கேரளா, கர்நாடகா அப்படின்னு வெளி மாவட்டத்துங்களுக்கு இதெல்லாமே போகுதுங்க. இந்த மாடல் எல்லாமே, மாடல் எல்லாமே நேரமாக வாங்கி கட்டிட்டாங்க. இப்போ வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாமே ஏற்ற ஆரம்பிச்சிருவாங்க. பாருங்க, இதெல்லாம் பாருங்க, இதெல்லாமே வெளி மாநிலத்துக்கு தான் போகுது இந்த மாடுகள் எல்லாமே. நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு சினை மாடுகள், கன்று மாடுகள், கைக்கறவை மாடுகள், கிடாரி கன்றுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.